குலோத்துங்க சோழன் என்னது இது? ஹாய் அக்கா, ஹாய் அம்மா பொண்ணு, ஹாய் டி தங்கம், அப்பா பொண்ணு ஹாய். நல்லா இருக்கீங்க? ரொம்ப நாளாச்சு live வந்து. நல்லா இருக்கீங்களா சாமி?
அம்மா, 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 ஒரே ஒரு நல்ல நெய் போட்டு நிறைய எண்ணெய் ஊற்றி ஒரு தோசை ஊற்றலாம்.
அது நெட்டு சுத்தாம இல்ல சொன்னல அத்தா. நைட்ல நெய் வேணாம் சாமி.
சரி, அப்போ எண்ணெய் மட்டும் நிறைய ஊற்றிக்கலாம். ஏன்னா சட்னி நிறையா வச்சுட்டேன்.
சரி, அப்ப இதுலயே கொஞ்சம் நெய் போட்டுறவா? இதுலயே கொஞ்சம் நெய் போடவாடா? இந்த தோசை இந்த தோசை வேணாம் பியே, இந்த தோசை வேணாம் பியே.
ஆ, வேணாம் வேணாம். நெய் எண்ணெய் மட்டும்.
நான் ஒரு சித்தப்பாக்குனோடனே கடலை நான் ஊத்துனேன். ஓகே, கிளம்பிடலாமா? அனைத்து மக்களுக்கும் அமாவாசை வாழ்த்துக்கள். ஐயோ நல்லா என்னது அது நெட்டு சுத்தல சொன்னல, அந்த கழுவுனா நல்லா இருக்கும்ல. என்னடா தம்பி சொல்ற கோடிசு?
அங்க வாமா.
உங்ககிட்ட சிவப்பு கலர் கூட இருக்கும் இருக்குது இருக்குதும் அது உங்க கூடவே இருக்கிறதும் எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. சரி அண்ணா, சரி அண்ணா, கூடவே ஓகே, கூடை கூடவே ஓகே, சூப்பர் அண்ணா. அப்படின்னா சாம்பார்ல போனா தொட்டு சாப்பிடுங்க, சரியாயிடும். சரி அண்ணா, சரி அண்ணா. கேஆர்சி வேணாடி சாமி, ப்ளீஸ் தங்கம். பாசமரே, அங்கே நல்ல மழை. திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் நல்ல மழை, முக்கியமாக வத்தலக்குண்டு ஊரில் மழை வெளுத்து வாங்கியது. பாசமலை. ஓ சரி கிஷோர் அண்ணா, சரி கிஷோர்ண்ணா. கேசி தங்கம் ரொம்ப ரொம்ப நன்றிடி சாமி, மிக்க நன்றி. அக்கா நீங்க சாப்பிட்டா? சாப்பிட்டுடி சாமி, நீ சாப்பிட்டியாடி சாமி? ஆமாக்கா சுந்தரி மாதிரி தான் இருக்கீங்க ஹோம்லி லுக்ல. அப்படியா? நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, ஆனா இப்போ நிறைய பேர் வந்துட்டு தான் இருக்கு. சரி தங்கம், சரி தங்கம். ஆஹ் நான் ஒரு வாரம் கழித்து இப்போதான் வரேன். ஆமா, இவ்வளோ நேரம் எங்க போன நீனு? ஆஹ் சுந்தரி சுந்தரி எந்திரிச்சு நின்னாலும் உங்களை உயரத்திற்கு வர முடியாது. ஐயோ சிஎஸ்அண்ணா. ஹாய் டி, ஹாய் டி செல்லக்குட்டி, ஹாய் விஜயமா, வாருங்கள், வணக்கம். லவ் you, வாங்க வணக்கம். காவியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ சாமி. லக்கி பர்சன் that is. அச்சோ அப்படியா, ரொம்ப ரொம்ப நன்றி. என் வீட்டுக்கு ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சவரா சொல்றேன். ரொம்ப நன்றிடி தங்கம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க விஜயாமா. ம் ஓகே. ஹாய் டியர், ஹாய் டி தங்கம், ஹாய் டியர். எந்த ஊர் நீங்கள், உங்கள் பேர் என்ன சொல்லுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலே சப்ஸ்கிரைப் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் தினமே ஒம்பது மணிக்கு live வருவேன், கண்டிப்பாக வாங்க பேசலாம். ஆ சரி, என்னோட ஷார்ட்ஸ் வீடியோஸ்லாம் பாருங்கள், நல்லா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ, லைக் கொடுங்க. தங்கச்சி மறக்கல் அண்ணன் கண்டெய்னர் கண்டெய்னர் லாரி ஓட்டிட்டு மார் மார்க்கெட்டுக்கும் செல்கிறேன், வரவே பத்து மணி ஆயிரும். அதான் தங்கச்சி. ஓ சரி அண்ணா, சரி அண்ணா, சரி அண்ணா. How are you? நல்லா இருக்கேன் டியர், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? எனக்கு வேண்டும். என்ன சதக்கண்ணா உங்களுக்கு வேண்டும்? ஸோ உங்களுக்கு தலையில் கட்டுறாங்க. எஸ் ராஜா, எஸ் ராஜா.
ஆ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ராஜா. ஹாய். நீங்கள் ஹோம்லிங் ஹோம்லிங்கா சுரேஷ்குமார் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு பேசிக்கலாம். இப்போ நான் கிளம்புறேன். ஆ பாப்பாவுக்கு தோ தோசை ஊற்றி கொடுக்கணும். அதனால் கிளம்புறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு பேசுகிறேன். கிளம்பட்டா? தங்கச்சி மணப்பாறைக்கும் நாளை நான் போன மாதம் வந்தேன். அப்படியே சொல்லேன். நான் சரி சரி. நான் ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது ஹெல்மெட்டுக்கு பதிலாக இதை போட்டு போங்க. சரி தங்கம். கேஆர்சி என்ன நினச்சிட்டு இருக்கீங்க மனசில்? மகிழ்ச்சி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஐம்பத்தி நாலு லைக் போட்டு விட்டேன். ஒரு அழகான ஹார்ட்டு கேஆர்சிக்கு. வீட்டு திருவண்ணாமலை அருணகிரி அவார்டு போச்சு. அருணகிரி அண்ணா ஏன் வரல? வீட்டு திரு திரு அருணகிரி நம்ம குரூப்பில் குரூப்பு பூரா வந்துச்சு அவார்டு ஃபங்க்ஷனுக்கு ஏன் வரல? அருணகிரி அண்ணா நீங்கள் என்கிட்ட சொன்னீங்களா? நீங்கள் என்ன சொல்லவே இல்லை. அதனால தான் நான் வரல. போங்க. உங்களுக்கு ரிப்ளே வரல. வருது வருது வருது. கேஆர்சி சகோ வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க அண்ணா. சிஎஸ் நாம் தோசை சுடும்போது சுத்தமான விளக்கிலே சுட்டுக் கொடுங்கள். பெண்களுக்கு மூட்டு வலி பிரச்சனை வாழ்நாள் முழுவதும் இருக்கா? அப்படியா? சரி சரி அண்ணா. செந்திலண்ணா விளக்கெண்ணெய் இல்லையா? ஐயோ தங்கச்சி அடுத்த சுந்தரி சீரியல் கதாநாயகி நீங்கள் தானே? அப்படியா? சரி சரி சுசேனா. சரி சரி சொல்லேனா. எனக்கு வேணும். சரி தங்கப்பிள்ள. ஹாய் சாம். ஹாய் செல்லம். ஹாய் சாம். வாங்க தங்கப்பிள்ள வணக்கம். எங்கள் வீட்டு தோட்டத்தில் உள்ள ஆமணக்கு கொட்டை என்று சொல்வார்கள். அதை அதிலிருந்து எடுத்து நாங்கள் பயன்படுத்திக் கொள்வோம் அந்த எண்ணெய். ஓ சரி செந்திலண்ணா. ஷியாம் ஓகே. ஹாய் மேடம் வாங்க வணக்கம். ஏஜி ஹாய் டி தங்கம். ஓகே தங்கப்பிள்ள என்ன பண்ணுற? பேசிகிட்டு இருக்கேன். நியூ ப்ராஜெக்ட் போட்டு. ஐயோ அவ்வளோ கஷ்டமா? சரி தங்கம். கோடிஷ்மா சுரேஷ்குமார் சகோ திருவண்ணாமலை அருணகிரி அருணகிரி சகோ இயேசு ராஜா சகோ நித்யானந்தன் சகோ வணக்கம் அப்படின்னு கேஎஸ் அருமையாக கூப்பிட்டுருக்காங்க. சுந்தரி சீரியல் வருவது சீரியல் நாயகி. ஆனால் என் எங்கள் பாசமான தங்கச்சி இந்த திருச்சி மாவட்டத்தில் நாயகி எங்கள் உறவுகளின் செல்ல நாயகி. ரொம்ப சந்தோஷ கிஷோரண்ணா. மிக்க நன்றி அண்ணா.